வணக்கம் மக்களே. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்திருக்கும் ஆலவல் கடன் விலக்கு மற்றும் விவசாய கடன் விலக்கு, நகை கடன் விலக்கு, இது எல்லாமே நம்ம வந்து பார்க்க போறோம். இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்கு, யாருக்கெல்லாம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்ற முழு விவரமே நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ தள்ளுபடி வந்து எப்படி வந்து பண்றாங்க, எந்த ப்ரையாரிட்டி வைஸ் வந்து தள்ளுபடி வந்து பண்ணுவாங்க, என்னென்ன லோனுக்கெல்லாம் வந்து பண்ணுவாங்கன்றத பார்க்கலாம். ஸோ நகைக்கடன் மட்டும் கிடையாது, விவசாயம் மட்டும் கடன் இல்லாம சுயகுழு கடனையுமே வந்துட்டு நீங்க லோன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா சுயகுழு இருக்கும் இல்லையா, அங்க நீங்க லோன் வாங்கியிருந்தாலும் அங்கேயுமே உங்களுக்கு மொத்தமா வந்துட்டு தள்ளுபடி வந்து பண்றாங்க. கூட்டுறவு வங்கியில நீங்க வந்து கடன் வச்சிருக்கணும். ஸோ இப்போ வாங்க ஃபுல் டீடைல்ஸ் என்ன அப்படின்றத நம்ம வீடியோல போய் தெளிவா பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்பவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து கோல்ட் லோனோட waiver, gold loan waiver அப்படின்றது நகைக்கடன் தள்ளுபடியை பத்தி நம்ம வந்து பேசலாம். அர அரசாங்கம் வந்து என்ன அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா அஞ்சு சவரன், அஞ்சு சவரன் அப்படின்றது நாற்பது கிராம் வரும். ஸோ நாற்பது கிராம் வரை மட்டுமே வந்துட்டு நீங்க கூட்டுறவு வங்கியில, கோஆபரேட்டிவ் பேங்க்ல வந்து நீங்க எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நகைக்கடன் வந்து தள்ளுபடி வந்து பண்ணுவாங்க. இது எப்பன்னா அந்த கடன் வந்து மார்ச் வந்து முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வந்து நீங்க வந்து எடுத்திருக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்க எடுத்திருக்கவங்களுக்கு மட்டும் தான் செல்லும். மார்ச் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இதற்காக வந்து அரசு வந்து ஆறாயிரம் கோடி ரூபாய் வந்து செலவு செஞ்சிருக்காங்க. சுமார் வந்து பதிமூணு புள்ளி ஒன்னு ரெண்டு லட்சம் பேருக்கு பயனும் இது வந்து அடைஞ்சிருக்கு. இதுதான் வந்து கோல்டு லோனுக்கான இது. யாருக்கெல்லாம் இந்த லோன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதாரண மக்கள், சிறு குடும்பங்கள் இருக்காங்க, அவங்களுக்கு கிடைக்கும். ஆதார் பிளஸ் ரேஷன் கார்டு வந்து இணைப்பு வந்து வச்சிருக்கணும். நீங்க ஒரு பேங்க், கோஆபரேட்டிவ் பேங்க்ல வந்துட்டு நீங்க அக்கௌண்ட் வச்சிருக்கணும். அந்த அக்கௌண்ட்ல வந்துட்டு உங்களோட Aadhaar card and ration card வந்து இணைத்து இருக்கணும். ஸோ அப்ப மட்டும்தான் உங்களுக்கு இந்த லோன் வந்து தள்ளுபடி வந்து ஆகும். யாருக்கெல்லாம் வந்துட்டு தள்ளுபடி ஆகாது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அரசு ஊழியர்களா இருக்கீங்க, ஸ்டேட் ஆர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தள்ளுபடி ஆகாது. ஓய்வூதியம் வாங்குகிறவர்கள், அதாவது பென்ஷன் மாதிரி வாங்குறவங்க, ஏற்கனவே வந்து பசுமையில வந்து பசுமை திட்டம், அதாவது கிராப்ல வந்துட்டு ஆல்ரெடி பயிர்க்கடன் வந்து பெற்றிருக்கீங்க, ஆல்ரெடி கோல்டு கடன் பெற்றிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆகாது. முக்கியமா வந்து என்பிஹெச்ஹெச் என்என்சி ரேஷன் கார்டு உடையவர்களா இருக்கணும். என்பிஹெச்ஹெச்என்சி இந்த ரேஷன் கார்டு இருக்கிறவங்களா நீங்க இருக்கணும். ஆதாரையும் ரேஷனையும் நீங்க இணைத்து இருக்கணும். ஓகேவா? இதெல்லாம் வந்து இரு இருந்தா மட்டும்தான் க கிடைக்கும். நீங்க ஆஷ் ஆதார் அண்ட் ரேஷன் கார்டு வந்து நீங்க இணைக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஸோ இவங்க நான் சொன்ன மக்களுக்கெல்லாம் வந்துட்டு நகை கடன் வந்து கிடைக்காது. ஸோ யாருக்கெல்லாம் கிடைக்குன்றத பார்த்துட்டோம். சாதாரண மக்களுக்கு, சிறு குடும்பமா, ஸோ அவங்களோட ஆனுவல் இன்கம் வந்து செக் பண்ணுவாங்க, மந்த்லி இன்கம் வந்து செக் பண்ணுவாங்க. குறிப்பிட்ட அளவுக்கு கூட கம்மியா இருக்குது அப்படின்னா மட்டும்தான் இது வந்து அந்த தள்ளுபடி பண்ணுவாங்க. ஸோ இதனால நிஜமாவே தேவைப்படுற மக்களுக்கு தான் இந்த ஸ்கீமை வந்து பயன்படுத்த முடியும். அடுத்து எல்லாருமே கேட்கறது வந்து விவசாய கடன் வந்து என்ன மாதிரி கிரைட்டீரியாஸ்ல எல்லாம் வந்துட்டு தள்ளுபடி பண்ணுவாங்க அப்படின்னு கேக்குறீங்க. ஸோ தமிழ்நாடு அரசுக்கு முன்னாடி பல முறை வந்துட்டு இந்த மாதிரி கிராப் வந்து லோன் வந்துட்டு பயிர்க்கடனை வந்து அறிவிச்சிருக்காங்க, தள்ளுபடியும் பண்ணியிருக்காங்க. முக்கியமா ரெண்டாயிரத்தி பதினாறுல சிறு அண்ட் சிறு அண்ட் மண்டிய விவசாயிகள், ஸ்மால் அண்ட் மார்ஜினல் ஃபார்மர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கோஆபரேட்டிவ் பேங்க்ல, கூட்டுறவு வங்கியில வந்து எடுத்திருந்தா அனைத்து கிராப் லோன்ஸும் ஷார்ட் டேர்மா, மீடியம் டேர்மா, லாங் டேர்மா ஃபார்ம் லோன்ஸ் எல்லாமேக்குமே வந்துட்டு அவங்க வந்து தள்ளுபடி வந்து பண்ணியிருந்தாங்க. நீங்க வந்து கடன் வந்து யாருக்குனாலுமே பயிர்க்கடன் யாரெல்லாம் வாங்கியிருந்தாங்களோ இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுல ஷார்ட் டேர்மா கொஞ்ச காலத்துக்கோ நீடிய காலத்துக்கோ வாங்கியிருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த லோனை வந்து தள்ளுபடி வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த நேரத்துல வந்து ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு கோடி ரூபாய் வந்து செலவு பண்ணி சுமார் பன்னெண்டு லட்சம் விவசாயிகள் வந்து பயனடைந்தாங்க இந்த விவசாய கடன்ல, கடன் தள்ளுபடியில. சோ அது யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல யாருக்கெல்லாம் கிடைக்கும்னா சிறுநிலம் வைத்திருக்கும் விவசாயிகள், அதாவது ரெண்டு ஏக்கர் வரை நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். Cooperative society or primary agriculture பேங்க்ல கடன் எடுத்தவர்களா நீங்க இருக்கணும். யாருக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னா பெரிய நிலம் வைத்திருக்கும் விவசாயிகள், லார்ஜ் ஃபார்மர்ஸ்க்கு கிடைக்காது. தனியார் வங்கியில் கடன் எடுத்தவர்கள், பிரைவேட் பேங்க்ல நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னா கிடைக்காது. கோஆபரேட்டிவ் பேங்க்ல எடுத்தவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். விவசாயம் தொடர்பில்லாமல் லோன் எடுத்தவர்கள், ஸோ விவசாயியா இருப்பாங்க, ஆனா விவசாயத்துக்கு சம்பந்தம் இல்லாத லோன் எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குமே கண்டிப்பா வந்துட்டு இந்த லோன் வந்து சாங்ஷன் ஆகாது. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும், லோன் வந்து கோல்டு லோன் வேற, பயிர்க்கடன் வேற. ஸோ இது ரெண்டுமே வந்து தள்ளுபடி ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ரெண்டு கேட்டகரிக்கு நீங்க கீழே வந்தீங்கன்னா ரெண்டு த ரெண்டு லோனுமே தள்ளுபடியான வாய்ப்பு வந்து இருக்கு. அடுத்து வந்து இதுல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு விவருக்கும் பெருசா வந்து எந்த ஒரு வித்தியாசம் கிடையாது. இந்த ரெண்டு கடனுக்குமே. கோல்டு கடன் பாத்தீங்கன்னா சாதாரண குடும்பங்களுக்கு மட்டும்தான், அதாவது அஞ்சு சவரன் வச்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் பயிர்க்கடன் வந்து விவசாயிக்கானது. அக்ரிகல்ச்சர் லோன்ஸ் மட்டும் கொஞ்சம் சின்ன விவசாயியா இருக்காங்க, ரெண்டு ஏக்கருக்குள்ள வந்து நிலம் வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு மட்டும்தான். இந்த ரெண்டு ஸ்கீமுமே அரசு வந்து பத்தாயிரம் கோடி ரூபாய் மேல செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட முக்கிய நோக்கம் என்னன்னா விவசாயிகளுக்கும் நிதி சிரமம் படுகிற குடும்பங்களுக்கும் உடனடியா வந்து நிவாரணம் வந்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இதை வந்து இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டாலின் வந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ அது மூலியமா நமக்கு வந்து தள்ளுபடி வந்து பண்ண போறதை சொல்லியிருக்காங்க.
ஸோ நிறைய நம்ம நியூஸ்லேயே இப்போ வந்து பார்க்கலாம். இப்போ வந்து என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இப்போ போய் கூட்டுறவு வங்கியில வந்து கடன் வைக்கிறதுக்காக நிறைய பேர் வந்து போறாங்க. இது வந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து வச்சிருக்கணும். கூட்டுறவு வங்கியில ஆல்ரெடி நீங்க வந்து வச்சிருக்கணும். இப்ப போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வாங்கிக்க மாட்டாங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இப்படி கூட்டம் கூட்டமா வரதாவும் சொல்றாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வந்துட்டு வாங்க மாட்டாங்க. இப்ப வந்து கூட்டுறவு வங்கியில போயிட்டு நான் கடன் வச்சுக்கிறேன் அப்படின்னா அவங்களோட நகையை வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க, நகை கடன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றத நம்ம நியூஸ்ல வந்து பார்க்க முடியுது. ஸோ அதனால ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான். இப்ப நீங்க போயிட்டு கூட்டுறவு வங்கியில வச்சாலும் உங்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. இது போக எஜுகேஷன் லோன்லயுமே வந்துட்டு தள்ளுபடி வந்து பண்ண போறதா சொல்றாங்க. இதுக்கு என்னென்ன கேட்டகரின்னு பாத்தீங்கன்னா, நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் காலேஜ்ல நீங்க படிச்சவங்களா இருக்கணும். அதாவது தமிழ் வழியில நீங்க வந்து கல்வி கற்றிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எஜுகேஷன் லோன்லயுமே சாங்ஷன்ஸ் வந்து பண்றதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மூணு லோனுக்குமே வந்துட்டு நமக்கு வந்து தள்ளுபடி வந்து இருக்கு. இது போக நீங்க மகளிர் குழுல வந்துட்டு கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் மூலியமா மகளிர் குழுல நீங்க வந்து கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த லோனையுமே உங்களுக்கு தள்ளுபடி வந்து பண்றதா வந்து சொல்லியிருக்காங்க. எவ்வளவு ரூபாய் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை தள்ளுபடி பண்ணுவாங்க. அதுக்கு மேல நீங்க கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனை தள்ளுபடி வந்து பண்ண மாட்டாங்க. மகளிர் சுயக்குழுல நீங்க கடன் வாங்கியிருக்கணும். அதுவுமே ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்துக்குள்ள நீங்க வந்து கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அதை மட்டும் தள்ளுபடி வந்து பண்ணுவாங்க. இதுக்கும் சில கேட்டகரிஸ்லாம் வந்து இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வந்துட்டு கடன் லோன் வந்து வாங்குறீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை தள்ளுபடி பண்ணுவாங்க. ஆல்ரெடி நீங்க வந்து கடன் லோன் வந்து வாங்கியிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி நகைக்கடன் வாங்கி தள்ளுபடி எனக்கு ஆயிருக்கு, மறுபடியும் இப்ப ஆகுமா அப்படின்னா அதுக்கான லிஸ்ட் நம்ம வருதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ கவர்மெண்ட்ல இருந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நம்மளுக்கான லிஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த மூணு வருஷத்துக்கான லிஸ்ட் அவங்க வந்து ரெடி பண்றாங்க. எல்லா கடனையும், விவசாய கடனு, நகை கடனு, எஜுகேஷன் லோனு, சுயக்குழு கடன் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க, இப்ப நான் சொன்ன கேட்டகரிஸ்ல யாரெல்லாம் இருக்காங்க, மூணு வருஷத்துக்குள்ள யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட லிஸ்ட், நேம் லிஸ்ட் வந்து ரெடி பண்றாங்க. ஒன்ஸ் அந்த நேம் லிஸ்ட் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் நம்மளோட அஃபிஷியல் வெப்சைட்ஸ்ல வந்துட்டு கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ நம்ம வந்து அதுக்கான ப்ரொசீஜர் என்ன அப்படின்றத நம்ம அடுத்து வந்து அடுத்த வீடியோல நம்ம வந்து நான் சொல்றேன். ஸோ ஒன்ஸ் தள்ளுபடி வந்துருச்சுன்னா நம்ம எப்படி போய் அந்த கடனை வந்து நேம் லிஸ்ட் உங்க நேம் இருக்கோ இல்லை அது இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்றது அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஸோ கவர்மெண்ட் ஜாப்ஸ் தேடிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை கவர்மெண்ட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.